வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சங்கு சின்னத்தில் போட்டியிட தமிழ் கட்சிகள் கலந்துரையாடல். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல். தமிழர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட யாழ் சிறுவன். நாகை இலங்கை கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தம். தனியார் துறையினருக்கு சம்பள அதிகரிப்பு எழுந்துள்ள சிக்கல். பாடசாலை மாணவனை கொடூரமாக தாக்கியவர்களுக்கு நேர்ந்த கதி. வட்வரி தொடர்பில் வெளியான புதிய தகவல். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பில் இணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்றைய தினம் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் புளோட் தலைவர் த சித்தார்த்தன், E P R L F தலைவர் ஸ்ரீ பிரேமச்சந்திரன், ட்ரெலோ ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி, தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நா ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் வி மணிவண்ணன், சமத்துவ கட்சியின் தலைவர் மு சந்திரகுமார், ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் சார்பில் நாவலன் ப கஜதீபன் உள்ளிட்ட சிலர் இதில் கலந்து கொண்டனர். கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் சார்பில் பிரதிநிதிகள் எவரும் பங்கேற்கவில்லை. கூட்டணியில் தமிழ் மக்கள் கூட்டணி இணைவதா இல்லையா என்பது தொடர்பிலான முடிவு கட்சியின் செயலாளர் நாயகத்துடன் பேசி விரைவில் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் சார்பில் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அஸ்வெசும மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் சிறந்த முறையிலான எதிர்காலம் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் சமுர்த்தி திணைக்களத்தின் சமூக வேலை திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டு தொடர்பான தெளிவூட்டல் இதில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. சமூக வலுவூட்டல் ஊடாக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் நலன்புரி திட்டங்களை சிறந்த முறையில் மேற்கொண்டு வறுமையை ஒழித்தல் வலுவூட்டலின் முக்கிய துறைகள் மற்றும் அஸ்வெசும மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் தெரிவுகளும் சிறந்த முறையில் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இக்கலந்துரையாடலில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் அதிகாரிகள், மாவட்ட பிரதம உள்ளக கணக்காய்வாளர், மாவட்ட பிரதம கணக்காளர், பிரதேச செயலாளர்கள், உதவி மாவட்ட செயலாளர், ஏனைய திணைக்களங்களின் அதிகாரிகள், சமுர்த்தி முகாமையாளர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள் முதலானோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்று முதல் மழை சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்பட்ட அதேவேளை உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமானது குறிப்பாக மணிக்கு முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நேற்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டனர். இதேவேளை எதிர்வரும் மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய நாட்களாகவே அமையும் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுவர் ஒருவர் முல்லைத்தீவு பகுதியில் உள்ள நீர்நிலையொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் இருந்து நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவில் உள்ள உறவினர் வீட்டிற்கு வருகை தந்த பதினாறு வயதுடைய சிறுவன் நேற்று முன்தினம் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் நேற்றைய தினம் அப்பகுதியில் உள்ள நீர்நிலையொன்றிலிருந்து சிறுவன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சிறுவன் மரணமா, கொலையா அல்லது விபத்தா என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தமிழ்நாட்டின் நாகை இலங்கை காங்கேசன்துறை செரியாபாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாகை இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்து நேற்று இருபதாம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் மார்ச் முதலாம் திகதி முதல் கப்பல் போக்குவரத்து வழக்கம் போல் நடைபெறும் எனவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறை துறைமுகம் வரை இந்தியா இலங்கை இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி செரியாபாணி என்ற பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டது. பின்னர் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் பாதுகாப்பு காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன் தற்காலிகமாக சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இந்தாண்டுக்கான கப்பல் போக்குவரத்து இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் தமிழ்நாட்டில் இருபத்தி எட்டாம் தேதி வரை பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் நாகை இலங்கை இடையே நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு கப்பல் போக்குவரத்து தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெற்ற நிலையில் மீண்டும் மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்ற தலைவர் டேனியா எஸ் அபேசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்த்தது பட்ஜெட்டில் வைப்பதற்கான சில தரவுகள் அல்ல, சில செயற்படுத்தக்கூடிய திட்டங்கள். அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்வு வழங்கப்பட்டுள்ளது, அது மிகவும் நல்ல விடயம். தனியார் துறையையும் அதையே செய்ய சொல்லும் போது அதை பற்றி யோசித்து பாருங்கள். ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஏழாக அதிகரிக்கும் போது அங்கேயே ஆறாயிரம் ரூபாய் வித்தியாசம் உள்ளது. ஐம்பது தொடக்கம் அறுபது மணி நேரத்திற்கு ஓட்டி செய்கின்றார்கள். நாங்கள் ஒரு மணி நேரத்திற்கு இருநூற்றி பத்து செலுத்துகின்றோம். அதற்கு மட்டும் நாங்கள் சுமார் பத்தாயிரம் செலுத்துகின்றோம் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதனுடன் இடிஎஃப், இபிஎஃப் மற்றும் சம்பள அதிகரிப்பு அனைத்தையும் கூட்டும்போது சுமார் பதினையாயிரம் அதிகரிக்கின்றது. அது அடிப்படை சம்பளத்திலிருந்து அதிகரிக்கும் போது தொழில் முனைவோராகிய எங்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது. எனவே வரவு செலவு திட்டத்தின் மூலம் தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் முன்மொழிந்திருந்தாலும் சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்ற தலைவர் தெரிவித்துள்ளார். கேகாலையில் பாடசாலை மாணவனை தாக்கிய சக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்து பேர் கொண்ட மாணவர் குழுவினால் சக மாணவர் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய மூன்று மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஏனைய இருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை பிட்டிஹிமா பகுதியிலுள்ள பிரபல ஆண்கள் பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இடையில் குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவனை மண்டியிட வைத்து கொடூரமாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிருக்கான கேகாலை பணியகத்தால் இதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்றைய தினம் கேகாலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பத்து மாதங்களில் வட் வரியின் மூலம் அரசாங்க வருவாய் எண்பத்தி ஆறு தசம் எட்டு சதவீதம் அதிகரித்து ரூபாய் ஆயிரத்து அறுபத்தி ஏழு தசம் நான்கு பில்லியனாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது வட் வரியால் சேகரிக்கப்பட்ட ரூபாய் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அரசாங்க வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரூபாய் நானூற்றி தொன்னூற்றி ஐந்து தசம் ஒன்பது பில்லியனாக அதிகரித்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் உள்நாட்டு நடவடிக்கைகளில் இருந்து பெறப்பட்ட வட் வருவாய் நாற்பத்தெட்டு தசம் நான்கு சதவீதம் அதிகரித்து ரூபாய் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து தசம் ஐந்து பில்லியனாக, இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் இறக்குமதிகளில் இருந்து கிடைத்துள்ள வட் வருவாய் நூற்றி எழுபத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீதம் அதிகரித்து ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஒன்று தசம் ஒன்பது பில்லியனாக உயர்ந்தது. இந்நிலையில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வட் வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டமையானது வருவாய் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.